அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுவின் இனிய பெயரில் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். இயேசுவின் ஆளுமை என்னும் தொடரில் இயேசு நட்பை பற்றிய பரிமாணங்களை நமக்கு எடுத்துரைப்பதை உங்களோடு இந்த நாட்களில் பகிர்ந்து வருகின்றேன். கடந்த 2 நாட்களில் இயேசு நட்பின் இலக்கணமாக எதையெல்லாம் சொல்லியிருக்கிறார்? இயேசு நட்பின் இலக்கணமாக சொல்வதை செய்வது என்று சொல்லியிருக்கிறார். இயேசு நட்பின் இலக்கணமாக அனைத்தையும் வெளிப்படையாக பகிர்ந்து கொள்வது என்று சொல்லியிருக்கிறார். இன்று இயேசு நட்பின் இலக்கணமாக உயிரையும் கொடுப்பது என்று சொல்லியிருக்கிறார். இதுவே சிகரம், இதுவே உச்சம். யோவான் நற்செய்தி 15:13 இயேசு சொல்கிறார், தம் நண்பர்களுக்காக உயிரை கொடுப்பதை விட சிறந்த அன்பு யாரிடமும் இல்லை. இந்த வாக்கியம் என்னை பொறுத்தளவில் உலக இலக்கியத்தில் மிகச்சிறந்த வாக்கியம் என்று நான் நினைக்கிறேன். உலக இலக்கியத்தில் எந்த நூலும் நட்பை இவ்வளவு உயர்வாக பேசியதில்லை, பாராட்டியதில்லை என்றும் நான் நினைக்கிறேன். நட்புதான் உலகிலேயே மிகச்சிறந்த உறவு. நண்பர்களுக்காக தன் உயிரை கொடுப்பதை விட மேலான அன்பு யாரிடமும் இல்லை என்று இயேசு துணிவாக உரக்கச் சொல்லியிருக்கிறார். அது மட்டுமல்ல, சொன்னவாறே அவர் செய்தும் காட்டினார். நான் உங்களை என் நண்பர்கள் என்று அழைத்தேன். நண்பர்களுக்காக உயிரை கொடுப்பதுதான் மிகச்சிறந்த அன்பு என்று நான் போதித்தேன். எனவே நான் என் உயிரை கொடுக்கிறேன், நானாக விரும்பி கொடுக்கிறேன் என்று இயேசு தன் உயிரை கையளித்தார். ஆகவே இயேசு சிறந்த நண்பர் என்பதை எண்பித்தார். அவர் நம் ஆண்டவர், அவர் நம் மீட்பர், அவர் ஒரு இறைவாக்கினர், அவர் ஒரு போதகர், அவர் ஒரு சிறந்த நண்பரும் கூட. நட்புக்கு இலக்கணமாக இயேசு விளங்குகிறார். இந்த உலகில் உள்ள எல்லா நட்புகளும் இயேசுவை தங்கள் மாதிரியாக, எடுத்துக்காட்டாக கொள்ள வேண்டும். நண்பர்களுக்காக உயிரை கொடுக்க வேண்டும். நம்முடைய வாழ்வில், நம்முடைய அனுபவங்களில் நாம் பல நட்புகளை பார்த்திருக்கிறோம். உங்களுக்காக நான் எதையும் செய்வேன், உங்களுக்காக உயிரையும் கொடுப்பேன் என்று சொல்கிற பலரையும் பார்த்திருக்கிறோம். உயிரை கொடுத்தவர்களையும் இந்த வரலாறு, இந்த மானுடம் கண்டிருக்கிறது. சிறந்த நட்புகள், சிறந்த உறவுகள் உயிரையும் கொடுக்கின்றன. உயிரை கொடுப்பதுதான் மேலான அன்பு. இயேசு அத்தகைய உயர்ந்த தளத்துக்கு நட்பை உயர்த்தி இருக்கிறார். நம்முடைய வாழ்வில் நட்புக்கு நாம் சிறந்த இடம் கொடுப்போமாக. நம்முடைய வாழ்வில் பிறரை நல்ல நண்பர்களை நாம் கொண்டிருப்போமாக. நாமும் பிறருக்கு நல்ல நண்பர்களாக இருக்க வேண்டும். நண்பர்கள் இயேசுடைய பார்வையில் சொன்னபடி செய்ய வேண்டும், அனைத்தையும் பகிர வேண்டும், உயிரையும் கொடுக்க வேண்டும். இதுதான் இயேசுடைய நட்பின் இலக்கணம். இயேசு அதை வாழ்ந்து காட்டினார். நம்முடைய வாழ்விலும் நம்முடைய உறவுகளில் நாம் இந்த மூன்றையும் கடைபிடிப்போமாக. நல்ல நண்பர்களாக நாம் வாழ்வோமாக. நல்ல நண்பர்களுக்காக கடவுளுக்கு நன்றி செலுத்துவோமாக. நண்பர்களுக்காக நாம் எதையும் செய்வதற்கு முன் வருவோமாக. உங்களுக்கு அமைதி உரித்தாக.